வணக்கம். இன்னையிலேருந்து 21 ஸ்லோகங்கள் கொண்ட கனகதாரா ஸ்லோகத்தை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஷார்ட்ஸாக உங்களுக்கு வந்து கொடுக்கலான்ட்டு இருக்கேன். அது எப்படி பாராயணம் பண்ணலாம், அதனால் என்ன நடக்கும் அப்படிங்கிறது பின்வரும் வீடியோக்கெல்லாம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இன்றைக்கி ஸ்டார்டிங்லேருந்து சொல்லலான்ட்டு இருக்கேன். ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியை நமக. ஸ்ரீ ஆதிசங்கரர் பகவத் பாதார் அருளிய ஸ்ரீ கனகதாரா ஸ்தோத்திரம். அங்கம் ஹரேஹி புலகபூஷணமாஸ்ரயந்தி பிருங்காங்கனேவ முகுளாபரணம் தமாலம் அங்கீகிருதாகில விபூதிரபாங்கலீலா மாங்கல்யதாஸ்து மம மங்கள தேவதாயாः முக்தா முஹுர்விததனே முராரே ப்ரேமத்ரபானிஹிதானி கதாகதானி மாலா த்ரிசோர்மதுகரீவ மகோத்பலேய சாமே ஸ்ரியம் திசது சாகர சம்பவாயாः. 4 லைன்ஸ் இருக்கும். அதில் 2 ஸ்லோகம் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் ரெண்டு ரெண்டு ஸ்லோகமாக சொல்லிக் கொடுக்குறேன்.